ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எந்த ஊராக இருந்தாலும் அங்கு சைவம் வைணவம் என இரு வழிபாடுகளும் உண்டு. சிவன் கோவில்களில் எப்படி வழிபாடு பூஜைகள் திருவிழாக்கள் நடைபெறுமோ அதே அளவிற்கு பெருமாள் கோவில்களிலும் வழிபாடுகள் விழாக்கள் இருக்கும். பெரிதாக பெருமாள் கோவில் இல்லை என்றாலும் கூட கிருஷ்ணர் ராமருக்கு என்று சிறிய கோவில்களாவது இருக்கும். இது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்ற மிக முக்கியமான ஆன்மீக தலமான திருவையாறில் பெருமாளுக்கு என்று தனியாக கோவிலே கிடையாதாம். இது ஏன் என்ற காரணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த ஊரை தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது. கர்நாடக இசையின் ஆதாரமாக விளங்கும் ஊர் இதுவாகும். திருவையாற்றில் புகழ்பெற்ற கோவிலாக இருப்பது தியாகராஜர் கோவில்தான். இங்குள்ள ஐயாரப்பர் கோவில் மிகவும் புகழ்பெற்றதாகும். காவிரி கரையில் அமைந்துள்ள இக்கோவிலில் இடம்பெற்றுள்ள ஐந்து தீர்த்தங்களின் காரணமாக இந்த ஊருக்கு திருவையாறு என்று பெயர் ஏற்பட்டது. ஐந்து ஆறுகள் சேரும் இடம் என்பதாலும் இந்த பெயர் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. நந்தி தேவர் ஏழு கோடு முறை ருத்ரஜபம் செய்து சிவனை வழிபட்ட தலம் என்று பெருமையை பெற்ற கோவில் இது. அளவில்லாத பல சிறப்புகள் இக்கோவிலில் உள்ளது. சிவ வழிபாட்டில் மிக முக்கியமான தலமாக விளங்கும் திருவையாற்றில் பெருமாளுக்கு ஒரே ஒரு கோவில் கூட கிடையாது. திருவையாறை சுற்றி மட்டுமே பெருமாளுக்கு கோவில்கள் உள்ளது. இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருக்கண்டியூரில் ஹரசாப வினோப பெருமாள் கோவில், அரை கிலோமீட்டரில் தென்கரையில் மோகனாம்பாள்புரத்தில் இசை மேதை தியாகராஜர் தினமும் வழிபட்டு பாடிய பட்டாபிராமர் கோவில் உள்ளது. திருவையாறு ஐயராம்பரர் கோவில் அம்பாள் இரு வடிவங்களில் அருள்பாலிக்கின்றாள். தர்மசம்வர்தனி என்ற திருநாமத்துடன் அறம் வளர்த்த நாயகி என்ற திருநாமத்துடனும் காட்சி தருகின்றாள். இங்கு அம்பாள் தனது கரங்களில் மகாவிஷ்ணுவின் அம்சமாக சங்கும் சக்கரமும் ஏந்திய நிலையில் காட்சியளிக்கின்றாள். பெருமாளின் அம்சமாக அம்பாள் இத்தலத்தில் கருதப்படுகின்றாள். பெருமாளின் காக்கும் தொழிலை லோக நாயகியான அம்பாளே செய்வதால் அவரே விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதாலும் இங்கு பெருமாளுக்கு கோவில்களே கிடையாது. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் தவிர வேறு எந்த சிவன் கோவில்களிலும் அம்பாளுக்கு என்று தனி சன்னதி கிடையாது. அம்பாளின் உற்சவ மேனிகள் மட்டுமே அனைத்து சிவன் கோவில்களிலும் தரிசிக்க முடியும். அதுபோல் திருவையாற்றில் காக்கும் கடவுளான பெருமாளுக்கே கோவில் கிடையாது என்பது பலரும் அறிந்திடாத ஆச்சரிய தகவலாகும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.